தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டத்துல நிறைய பேர் வானிலை அறிக்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருந்தீங்க. நிச்சயமா நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உஷாராக தான் செய்யணும். ஏன் அப்படிங்கிறத வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல தமிழக வானிலை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு வந்து அதிகாலை நேர பனிப்பொழிவுகள், அதுக்கப்புறம் நமக்கு தென் மாவட்டத்துல சில இடங்கள்ல கனமழை, இது போன்ற நிறைய தகவல்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம எந்தெந்த மாவட்டத்துல அதிகமான பனிப்பொழிவு வந்திருக்கு, எங்கெல்லாம் நமக்கு கடும் குளிருடைய தாக்கம் வந்து அதிகமாகி இருக்கு அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவாக நம்ம கடந்த ஒரு மாத காலமாக மிக தெளிவாக நம்ம சொல்லி கொண்டிருந்தோம். இப்போ நடக்கக்கூடிய வானிலை மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்திற்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். முதற்கட்டமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளுக்கு தொடர்ந்து குளிருடைய தாக்கம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ந்து பதிவாகும். அதுல குறிப்பா நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகள் பாதிப்புகள் ஏற்படும். தொடர்ந்து பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்திருக்கிறோம். அதாவது நேரங்கள் பொறுத்தவரை பிப்ரவரி பதினைந்து வரை உங்களுக்கு தேதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தேதி வரைக்கும் அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது இந்த பகுதிகளுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. மழை பொழிவு வந்து கன்னியாகுமரி, தென்காசி, தேனியில சில சமயங்கள்ல மிதமான மழை பொழிவாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். லேசான மழை, மிதமான மழையாக அவ்வப்போது மழை பகுதியாக இருக்கும். பெரும்பாலான நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே காணப்படும். அடுத்த மாவட்டமாக நம்ம தென் மாவட்டங்களை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதிகள். இந்த இடங்களுக்கு இனி வரும் நாட்கள்ல பகல்ல வெயிலுடைய தாக்கம் இன்னும் சற்று அதிகரிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு அப்புறம் பகல் நேர வெப்பநிலை மதுரை மற்றும் திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் கணிசமாக பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பனிப்பொழிவுங்கிறது பெரிதளவில் இங்கே தென் மாவட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இங்கெல்லாம் எங்களுக்கு பயங்கரமாக பனி பெய்யுமா அப்படின்ட்டு. தென் மாவட்டங்களில் கடும் பனிப்பொழிவு, பயங்கரமான குளிர் அப்படிலாம் நமக்கு இனி வரும் நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைய தொடங்கிரும். ஏதாச்சும் ஒரு சில பகுதிகளில் இருக்கலாம் குளிருடைய தாக்கம். ஆனால் இனிமே வரும் நாட்களில் அந்த கடுமையான பனிப்பொழிவுங்கிறது எல்லாமே நீங்கள் குறைகிறத பார்க்க போறீங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில அந்த அளவிற்கு நம் கடும் குளிர் அப்படிங்கிறதெல்லாம் இனிமே நமக்கு இல்லாமல் எப்பொழுது போல நமக்கு இயல்பான ஒரு நிலைமை, அவ்வப்போது லேசான மழை மட்டும் இருக்கும். வெயிலுடைய தாக்கம் தென் மாவட்ட பகுதிகளுக்கு பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு கணிசமாக உயர தொடங்கிறோம். அதை தொடர்ந்து உள் மாவட்டங்கள், இப்போ உள் மாவட்டத்திலையும் கடும் குளிர் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. வரும் நாட்கள்ல உங்களுக்கு சில பகுதிகளுக்கு மட்டும் பனிப்பொழிவு இருக்கும். வரக்கூடிய பிப்ரவரி ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் உள் மாவட்டத்துல குளிருடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எந்தெந்த தேதியில பனிப்பொழிவு ரொம்ப அதிகமா இருக்கும்னு. இப்ப இனிமே நமக்கு தினமும் குளிருடைய தாக்கம் இல்லாம குறிப்பிட்டு சில நாட்கள் மட்டும் சற்று தீவிரமா இருக்கும். அது எந்த நாள் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். பிப்ரவரி ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டத்தில் இந்த தேதிகளில் நமக்கு வந்து குளிருடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வழக்கம் போல பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் எங்கேயுமே நமக்கு இயல்பு நிலையாக பதிவாக தொடங்கி வெப்பநிலை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போவே சில இடங்கள்ல பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கு. ஈரோடு, திருப்பூர், சேலம், தருமபுரி போன்ற மாவட்டத்துல கடந்த நாட்களை விட இப்போ பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக உயர்ந்திருக்கிறத பார்க்க முடியுது. தொடர்ந்து இந்த மார்ச் முதல் வாரத்திலிருந்து கடும் வெப்பம் கண்டிப்பாக பதிவாக தொடங்கிரும் உள் மாவட்டத்துல. ரொம்ப கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். இந்த பிப்ரவரி மாதங்கள் நமக்கு வந்து அதிக அளவு நமக்கு மழை கொடுக்க போறது கிடையாது. பெருமளவு நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். மார்ச் முதல் வாரத்திலிருந்து கடும் வெப்பம் அப்படிங்கிறது முதற்கட்டமாக உள் மாவட்டத்துல பதிவாக தொடங்கிய பிறகுதான் கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்துல அதிகமாக தொடங்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி மழை வாய்ப்பு கண்டிப்பா இல்லை. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, அதாவது சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். வரக்கூடிய பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. பிப்ரவரி பதினான்கு மற்றும் பதினைந்து தேதிகள் வரைக்கும் சற்று தீவிரமாக இருக்கக்கூடிய குளிருடைய தாக்கம் எல்லாம் நமக்கு வந்து இயல்பு நிலையாக நமக்கு வந்து மாறிடும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்ம தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுக்குமே பகல் நேர வெப்பநிலை மார்ச் முதல் வாரத்திலிருந்து கடுமையாக தொடங்கிரும். அதனால வரக்கூடிய கோடை காலத்தை இப்போவே நீங்க தயாராகி கொள்ளுங்க. ஏன்னா எப்படி நமக்கு கடந்த வருஷத்துல வரலாறு காணாத மழை பொழிவோ அதே போல வெயிலுடைய தாக்கமும் மிக கொடுமையாக இருக்கும். ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல அவ்வப்போது வெப்பசலன இடிமழையும் நமக்கு வர வாய்ப்புகள் இருந்தாலுமே கூட பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது தீவிரமாகவே காணப்படும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.